வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டுமல்லி பற்றிய ஒரு தொகுப்பு தாங்க. நண்பர்கள் நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, மொபைல் நம்பர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து என்னோடய நம்பரில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாங்க. நான் நம்பர் உங்களுக்கு தரேன். நான் கத்தாரோட நம்பர் நான் தரேன். அந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. பை ஈவினிங்கில் வந்துட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து உங்களோட சந்தேகங்கள் கேளுங்க. இமிடியேட்டாக நான் வந்து உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு ரிப்ளை பதிவோ இல்லை அந்த அதே கமெண்ட் கீழே நான் உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிடுறேங்க. நன்றி. சரி, நம்ம வந்து இது வருங்க, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். ஆடி மாதம் நம்ம தொடங்குனதுலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ மல்லி வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 450, 500 வரைக்கும் போய்கிட்டு இருக்குங்க. தொடர்ந்து மல்லியோட விலை குறையவே இல்லை. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு செய்தி எல்லாருக்கும், விவசாயிகள் அனைவருக்குமே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன அந்த மருந்து கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, விப்புல் வந்து நம்ம எவ்வளோ அடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஒரு 16 லிட்டர் டேங்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து நீங்கள் ஒரு 100 ml சேர்த்துக்கலாம் ஒரு டேங்க்குக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து ஒரு 10 டேங்க்கு நம்ம அடிக்கிறோன்னா ஒரு 160 லிட்டருன்னா நம்ம 100 ml நம்ம சேர்த்துக்கலாம். எந்த தப்பும் நடந்துடாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து 4 அடிக்கு 4 அடி இடைவெளியில் நடணும். ஒரு குழிக்கு 5 செடி நடணும். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் இல்லை 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக அடி உரம் போட்டே ஆகணும். 20-20-0-0 இல்லை 24-24-0-0 இந்த அடி உரம் போடலாம். குரோமர் கம்பெனி இல்லைனா மகாதன் கம்பெனி இதுதான் போடணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யூரியா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், டிஏபி, ஃபேக்டாம்பாஸு இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா குருணை கிடச்சா குருணை, அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாமே கலவையாக சேர்த்துக்கிட்டு, அதாவது மொத்தமாக ஒன்றா கொட்டி கலந்துக்கிட்டு ஒரு 2 மாதம், ஒரு 2 மாதம் செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 15 கிராம் இல்லை 25 கிராம் தரலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் செடி இருக்குது அப்படின்னா 70 கிராம் தரலாம். அதாவது 70 கிராம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு கைப்பிடியில் அள்ளி நம்ம அந்த கைப்பிடியை வந்து இறுக்கமாக பிடிச்சா எவ்வளோ வருமோ அது 72 75 கிராம் வரும். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு வருடமான செடியாக இருந்தால் நீங்கள் 2 அல்லது 3 கைப்பிடி அளவுக்கு நீங்கள் தரலாம். ஆனால் எந்த அடி உரமும் நீங்கள் செடிக்கு பக்கத்தில் போடக்கூடாது. போட்டால் செடி வந்து அழுகிடும். அதனோட ஒரு வேளை அதனோட டோஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா செடி வந்து பட்டு போகும். அதனால் செடியிலேருந்து ஒரு அரை அடி இல்லை முக்கால் அடி தள்ளி நம்ம வந்து போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி வந்து மேலே வந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே நீங்கள் பண்ணிங்கன்னா இது நீங்கள் பண்ணலாங்க. கிரேசியான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் இருக்குது. இந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோகிராடாபாஸு, சாப் பவுட்ரு இதெல்லாம் நீங்கள் வந்து மேலே வந்து மேல் மருந்தாக நீங்கள் வந்து தெளித்து நம்ம பூச்சியை வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே விப்பிள், அது வந்து பார்த்திங்கன்னா பயோ மருந்து. அதாவது எல்லா பூச்சி மருந்து கூட விப்பிள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் ஒரு தடவை ஃபஸ்ட் வீக்கு. இரண்டாவது தடவை வந்து பார்த்திங்கன்னா டபுள்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அதை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நைட்ரோபென்சின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜிப்ரானு, போரானு, ஜிப்ராலிக்கு, போரானு இது நீங்கள் சேர்த்துக்கலாம். NPK 19 19 19 இதுவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு வாரம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வாரம் வந்து நீங்கள் வந்து விப்பிள் சேர்த்திங்கன்னா அடுத்த வாரம் டபுள் சேருங்க, அதுக்கு அடுத்த வாரம் நைட்ரோ பென்சில் சேருங்க, அதுக்கு அடுத்த வாரம் ஜிப்ராலிக்கு, போரானு, அதுக்கப்புறம் வந்து NPK இதெல்லாம் நீங்கள் சேர்த்து நீங்கள் போடலாம். நீங்கள் போடும்போது நம்ம அதுக்கு உண்டான ஒரு வளர்ச்சி காண்பிக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து நிறையா துளிர் எடுக்கும். துளிர் எடுத்ததுக்கப்புறமா நம்ம செடியை வந்து, அதாவது ஒன்று புரிஞ்சுக்கங்க, இது வந்து நம்ம சொல்கிற அந்த மருந்து எல்லாமே நம்ம எல்லா செடிக்கும் அது அப்படியே அப்ளிகபிள் ஆகிடும், எல்லா செடிக்கும் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வந்து அவ்வளோ ரிசல்ட்டு வராது. காரணம், அந்தந்த செடிக்கு வந்து என்னென்ன குறைபாடு இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு தாங்க நம்ம வந்து மருந்தை வந்து இது. அதனால தான் நான் வந்து நிறையா தடவை சஜஸ்ட் பண்ணுறேன். இது வந்து காமனாக நம்ம தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ உங்கள் தோட்டத்துக்கு நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த செடியை வந்து ஒரு நீங்கள் ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எடுத்து உங்கள் மருந்து கடைக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கடைக்கு கொண்டு போயிட்டு இந்த செடியை வந்து நான் சொன்ன மருந்துகளை நீங்கள் கேட்டு பாருங்கள். இல்லைன்னா அவர் சொல்கிற மருந்து என்னன்னு கேட்டு ஒரு சின்னதாக சாம்பிள் கொண்டு வந்து நீங்கள் தெளித்து பாருங்கள். இந்தமாதிரி பண்ணி நம்ம என்னதான் மருந்து நம்ம அவங்க சொன்னால் கூட நான் கொண்டு வந்து சாம்பிள் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு தாங்க நான் வந்து அடுத்தது நம்ம செடிக்கு அப்ளிகபிள் பண்ணுவேன். சில நேரங்கள் இப்போ பட்டன் ரோஸ் இருக்குது, நம்ம கூட பயிர் வச்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மருந்து எடுத்துக்குது, சில மருந்து நம்ம தோட்டத்துக்கு எடுத்துக்க மாட்டேங்குது. அப்போது நம்ம ஆராய்ச்சி அந்த எந்த மருந்து நமக்கு சூட் ஆகுதுன்னு பார்த்து இன்னும் புது புதுசாக இது மருந்து வருதுன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ஒரு மருந்து கடைக்காரங்கிட்ட யாருக்கிட்டையாவது நம்ம வந்து ஒரு டைஅப்பில் வச்சுக்கிட்டு நம்ம அவங்களோட பயணிக்கும்போது அந்த மருந்து நம்ம கிடைச்சதுன்னா நம்ம கொண்டு வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 10 மருந்து கடையில் நம்ம சொல்கிறாங்கன்னா 10 ஃபெயிலியர் ஆகுது. எனக்கெல்லாம் அப்படி தாங்க ஆச்சு. நம்ம சில மருந்து கடையிலலாம் சொன்ன மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா செல்லிங் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் நம்மக்கிட்ட. அதனால் நம்ம சொல்கிற மருந்தெல்லாம் நீ வந்து ஜென்ரலாக என் செடிகளுக்கு நல்ல ஒரு ஊக்கமாக இப்போ நல்லா அளவுக்கு அதிகமாக ஈல்டு வரக்கூடிய மருந்து தான். இதை தவிர்த்து அவங்க ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா சின்ன லெவலில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கி நீங்கள் மருந்து வந்து தெளித்து நீங்கள் வந்து இப்போ இது பண்ணலாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொன்ன எல்லா மருந்தும் சரி, களை இல்லாமல் பார்த்துக்கணும். இது வந்து பெரிய ஒரு வேலை தான். இப்போ முடிஞ்சால் களைக்கொல்லி, ஒன் டே களைக்கொல்லி இருக்குது, இல்லை ரவுண்டை போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அது கூட ஒரு கெமிக்கல் ஒன்று கிடைக்கும், அதுவும் வாங்கி சேர்த்து நீங்கள் வந்து செடிக்கு நடுவில் அடிச்சிக்கலாம். அப்படி அடிக்கும்போது செலவு தான் நம்ம மெயினாக குறைக்கணுங்க. இல்லைன்னா நம்ம பறித்து போடுற மல்லி, நம்ம உழைப்பு, வாங்குகிற மருந்து செலவு, அடி உரம், களை கொத்துற கொண்டு வர மேன் பவர் காஸ்ட்டு எல்லாமே நம்ம கவர் பண்ணணும். நிறைய பேர் வந்து எவ்வளோ செலவு வரும், எவ்வளோ லாபம் வரும்னு கேட்டிங்க. நம்ம இதில் செலவு வந்து பார்த்தா ஒரு ஏக்கர் வச்சா கூட 10,000 செடி வச்சுருந்தா கூட நம்ம வந்து செலவு வந்து ஒரு 25,000 30,000 மருந்து போதும். ப்ளஸ் நம்ம வந்து மல்லிப்பூ அதிகமாக வருதுன்னா பறிக்கிறதுக்கு ஆள் வேணும், அப்புறம் களை எடுக்கிறதுக்கு ஆள் வேணுங்க. எல்லாம் போனால் கூட நம்மளால் நிகர லாபம் கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. Please subscribe to my channel. Thank you so much. Thanks a lot for your support. Please subscribe.